15 ரூபாய்க்கு வந்து டோக்கன் கொடுக்குறாங்க. பார்சல் 40 ரூபாய். டீ சிங்கிள் டீ இங்க குடிச்சா வந்து 15 ரூபாய். 15 ரூபான்றது வந்து தமிழ்நாட்டில் பால் விலை ஏறிச்சா, சக்கரை விலை ஏறிச்சா, டீ விலை ஏறிச்சா? காரணம் என்ன? நாங்க இந்த கடைக்குன்னு சொல்லிட்டு நாங்க வந்து வரல. நாங்க வாணியம்பாடியில பொதுவாக தான் சொல்றோம். பால் விலையை தமிழக அரசு பால் விலை ஏற்றவில்லை, சர்க்கரை விலையை ஏற்றவில்லை, டீ விலையை ஏற்றவில்லை. காரணம் என்ன? 15 ரூபாய் ஏற்றதற்கு காரணம் என்ன? இவருடைய சொல்லுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஹோட்டல் சங்கங்களால் சேர்ந்து நாங்கள் விலை ஏற்றிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். எப்படி இருந்ததோ 10 ரூபாய் விலை குறைக்க வேண்டும். எல்லா ஹோட்டல்களும் ஃபுட் சேஃப்டி ஆபீசர் உடனே உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி அவர்கள் வந்து தீர ஆய்வு செய்ய வேண்டும்.
எப்பவுமே வந்து டீ விலை ஏத்துனாங்கன்னா 1 ரூபாய் ஏத்துவாங்க, 2 ரூபாய் தான் ஏத்துவாங்க. ஆனா 50% ஏத்துனது இதுதான் முதல் முறை. அவன் கஷ்டப்பட்டு ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு வந்து ஒரு டீ குடிக்கிறான். சாப்பாடே இல்லைனாலும் டீ சாப்பிட்டு எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணலான்னு வரான். 1 ரூபாய் ஏத்தட்டோம், 2 ரூபாய் ஏத்துட்டோம், அதை பத்தி நாங்க குறை பண்ணல. ஆனா 50% ஏத்துனது இது மக்களை கடுமையாக பாதிக்கிறது.
ஹோட்டலாண்ட போயிட்டு டோக்கன் கேட்டோம். டோக்கனுக்கு வந்து 15 ரூபான்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டதுக்காக எங்க சங்கத்தில் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, நாங்கள் 15 ரூபாய் தான் விற்க சொல்லிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. எங்க பக்கத்தில் இருக்கிற டீ கடையில் வந்து 10 ரூபாய் சொல்றாங்க, நீங்க எப்படிங்க 15 ரூபாய் சொல்றீங்கிறதுக்கு அது எங்க சங்க தலைவர் தான் கேட்கணும்னு சொன்னாங்க. உடனே உங்க சங்க தலைவர் யாருன்னு கேட்கும்போது உரிமையாளர் குமரகுருன்னு சொன்னாரு. குமரகுரு கிட்ட போய் கேட்டோம், சார் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொன்னதுக்கு, ஆமா சார் கடையை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 750 ரூபாய் தேயிலை பயன்படுத்தணும், 2000 ரூபாய் வந்து ஒரு கிளாஸு, அப்படி இல்லைனாக்கா அந்த செட்டி பானையில் இருக்கிறத விற்கணும், அதில் போட்டு விற்கணும்னு சொன்னாங்க. இங்கே வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை சார், எப்படி சார் ஏன் சார் வந்து 15 ரூபாய் பண்ணாங்கனாக்கா, சார் இதை வந்து நாங்கள் கண்டிச்சிட்டோம், ஆனால் ஒரு சில கடைக்காரங்க மட்டும் ரொம்ப பிடிவாதமாக வந்து 15 ரூபாய் தான் பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க, நாங்கள் என்ன செய்யறதுன்னு சொல்லி கேட்குறாரு. ஆக அந்த செக்ரட்டரி, அதாவது சங்கத்தினுடைய தலைவருக்கு இதனுடைய முழுமையான உண்மை என்னன்றது தெரியல. ஆகவே தயவு செய்து 15 ரூபாய் ஏத்துனதை 10 ரூபாய் செய்யும்படி மக்கள் சார்பாகவும் ஏழைகளின் சார்பாகவும் கூலி தொழிலாளர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
எப்பவுமே டீ கடையில டீ விலை ஏத்தனாக்கா 50 பைசா 1 ரூபாய் தாங்க ஏத்துவாங்க. இது 50 மடங்கு 10 ரூபாயிலிருந்து 15 ரூபாய் ஏத்தந்து இது முதல் முறை. இதை வன்மையாக வாணியம்பாடி நகர மக்களின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இதை திரும்ப பெற வேண்டும். எந்த விலையும் இப்ப ஏறவில்லை. பால் விலை ஏறவில்லை, தேயிலை விலை ஏறவில்லை, சர்க்கரை விலை ஏறவில்லை. எல்லாமே GST குறைஞ்சதுல இப்ப எல்லா விலையும் குறைஞ்சிருக்கு. குறைஞ்ச நேரத்தில் இது செய்வது ரொம்ப சிரமமானது. பாமர மக்கள் சாப்பாடே இல்லைனாலும் ஒரு டீயும் ஒரு பிஸ்கெட் குடிச்சிட்டு அவன் வாழ்க்கையை நடத்துறது. அதனால அவங்களுக்காக இதை கண்டிப்பா வன்மையாக கண்டிக்கிறோம். வணிகர் சங்கமும் பொதுமக்களும் சேர்ந்து இந்த நிலை நீடித்தால் இது மாபெரும் ஆர்ப்பாட்டம் அனைத்து மக்கள் சேர்த்து நடத்தப்படும் என்பது இதன் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.